யோசித்து பாருங்களேன், நம்ம சுற்றிலும் எத்தனை பொறாமை உள்ளவங்க, சத்துருக்கள், இவ எப்ப அழிவா, இவ எப்ப அழிவான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பொல்லாத இருதயம் கொண்ட ஜனங்கள் நம்ம சுத்திலும் இருக்கிறாங்க. எவ்வளவு பேர் மந்திரவாத பில்லி சுனை செய்யறதை நம்ம அழிஞ்சு போனோம் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆட்கள் மத்தியில நம்ம காக்கப்பட்டிருக்கிறோம்னா எப்படி? அவருடைய கிருபை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறதுனால தினந்தோறும் காலையில உங்களோட பேசுகிறார். காலையில உங்களை பலப்படுத்திட்டா அந்த நாள் முழுவதிலும் அந்த பலன், அந்த கிருபை உங்களை தாங்கி நடத்தும்ல. அதனாலதான் அதிகாலையில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப அன்பு வைத்து இந்த நாள்ல கூட உங்களோட பேசணும், உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு தான் உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்தர் சொல்றார் பாருங்க, 66ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்துல, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் என் ஜெபத்தை தள்ளல, கிருபையை என்னை விட்டு விலக்கல. இந்த ரெண்டு காரியத்தை நினைச்சு பாருங்களேன். நான் காலையில எழும்புன ஆண்டவரை துதிப்பேன். முக்கியமா முதலாவது ஆண்டவரை துதிக்கிறது தான். அவரை துதிக்கும் போது என் ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுத்ததை சொல்லி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுவேன். என் ஜெபத்தை நீங்க தள்ளல, நான் ஜெபித்த காரியத்தை நிறைவேற்றி கொடுத்தீங்க. நேற்றைக்கு நான் இதுக்காக ஜெபிச்சேன், இந்த வாரம் இதுக்காக ஜெபம் பண்ணேன், இதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தீங்களே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரம் இல்ல, கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவன். இப்ப நம்ம நிர்மூலமாக இருக்கிறது அப்படி கிருபையில. யோசித்து பாருங்களேன், நம்ம சுற்றிலும் எத்தனை பொறாமை உள்ளவங்க, சத்துருக்கள், இவ எப்ப அழிவா, இவ எப்ப அழிவான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பொல்லாத இருதயம் கொண்ட ஜனங்கள் நம்ம சுத்திலும் இருக்கிறாங்க. எவ்வளவு பேர் மந்திரவாத பில்லி சுனை செய்யறதை நம்ம அழிஞ்சு போனோம் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆட்கள் மத்தியில நம்ம காக்கப்பட்டிருக்கிறோம்னா எப்படி? அவருடைய கிருபை இல்ல, அவருடைய கிருபை நம்ம விட்டு விலக்கல. அவருடைய கிருபை தான் நம்மளை அப்படியே பாதுகாக்கிறது. அவருடைய கிருபை தான் இந்த பொல்லாத மனிதர்கள் மத்தியில நம்மை பாதுகாத்து நடத்துகிறது. நம்முடைய கிருபையை விலக்கிட்டார்னு வைங்க, தமது கிருபை ஆண்டவர் விலக்கிட்டார்னு வைங்க, அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை. அதனால்தான் தமது கிருபையை நம்மை விட்டு விலக்காமல் இருக்கிற தேவன். அப்ப இந்த ரெண்டு காரியத்தை யோசிச்சு பாருங்களேன். என் ஜெபத்தை அவர் கேட்கிறாரு, அவருடைய கிருபையை என்னை விட்டு விலக்கல, அதனால தான் நான் சேஃபா இருக்கிறேன். அதை நினைச்சாலே உள்ளத்துல சந்தோஷம். ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக நன்றி, என் ஜெபத்தை கேட்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நீங்க சொல்லிக்கிட்டே இருங்களேன், சந்தோஷமா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க, எல்லாம் ஓடி போயிடும், நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க. அப்படி சொல்றீங்களா? எதுக்கு சோர்ந்து போறீங்க? வாய் திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே என் ஜெபத்தை தள்ளாமல் அதை கவனமா கேட்டு பதில் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்காமல் உம்முடைய கிருபையினால் என்னை பாதுகாத்து நடத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்றைக்கும் உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது, இன்றைக்கும் என் ஜெபத்துக்கு பதில் தருகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.